இங்கே லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டு வந்திருக்காங்க, சொந்தக்காரங்க எல்லாரும். அப்போ வந்துட்டு என் மாமாவை அசிங்கப்படுத்தணும், ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எங்கள் மாமாவை பற்றி எனக்கு தெரியுன்ற மாதிரி அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க மாமியார் வந்து சொல்கிறாங்க, அப்பான்ற இடத்துல வந்துட்டு ஒரு கல் வச்சாவது வந்துட்டு நான் வந்துட்டு இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி காமிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்து சொல்லிடுறாங்க, இல்லைம்மா சண்முகம் இல்லாத சபைக்கு வந்துட்டு நாங்கள் யாரும் வரமாட்டோம்னு சொல்லிடுறாங்க. என்ன நடந்தாலும் சரி அந்த ரம்யா மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே மருமகளை வரத்துக்கு நான் விடவே மாட்டேன், ஒத்துக்கவும் மாட்டேன், நான் வரவும் மாட்டேன்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக ரம்யாவும் அவங்க சொந்தக்காரங்க அவங்க அம்மா எல்லாருமே வந்து தடபுடலாக வீட்டுக்கே ரெடியாகி வந்துட்டுருக்குறாங்க. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. கடைசியில் என்ன, எப்படியும் வந்துட்டு ரம்யாவுக்கும் சரவணனுக்கும் கல்யாணத்தை நடத்த தான் போகிறாங்க எல்லாத்தையும் மீறின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. Thanks for வாட்சிங்.